நான் எதுக்கு பேச போகிறப்ப அங்கே ஒரே கோஷம் போட்டாங்க. எனக்கு என்னன்னே காதில் விழுவல. இது மாதிரி கடவுளே அஜித்தேன்னு சொல்கிறாங்க. எனக்கு அப்படியே என்ன பண்ணல, அது ஒரு இது இப்போ ட்ரெண்டாக இருக்குது, வைரல் ஆகிட்டு இருக்கு, கடவுளே அஜித்தேன்னு அது வந்து சோசியல் மீடியாவில் அப்படியான்னு சொல்லிட்டு நான் பேசாமல் இருந்தேன். ஒரு தொலைக்காட்சியில் அதிர்ச்சின்னு போட்டாங்க. அதிர்ச்சியில் ஆகலை எனக்கு. என்ன சொ இதில் என்ன இருக்குது? கடவுளே அஜித்தேன்னு நானும் அஜித்தோடைய ஃபேன் தான். அஜித் எனக்கு பிடிக்கும். அஜித் நான் பல முறை எங்கள் இதில் சோசியல் மீடியா எடுத்து நான் நான் நிறைய பேருக்கு குழந்தைகளுக்கு பேர் வைக்கிறப்ப அஜித் குமார்னு பேர் வச்சுருக்கேன். ஒரு நடிகராக எனக்கு அஜித் ரொம்ப பிடிக்கும்னு நான் பல பேட்டிகள்லையும் சொல்லியிருக்கேன். விஜய் எனக்கு பிடிக்கும், அதெல்லாம் பிடிக்காதுன்னு இல்லை. திருப்பூருக்கு நான் அந்த மாரத்தான் ஓட்டத்தில் பரிசு பெற்றவங்களுக்கெல்லாம் என் கட்சி சார்பாக இருந்தால் ப இது கொடுக்க போனேன். அப்போ என்னை பேசிட்டு பரிசு கொடுக்கலாம் அப்படின்னாங்க. அப்போ சின்ன ஸ்டூடெண்ட்ஸ்லாம் உட்காந்தாங்க, எல்லாம் சின்ன பையனுங்க, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்லாம். நான் எதுக்கு பேச போகிறப்ப அங்கே ஒரே கோஷம் போட்டாங்க. எனக்கு என்னன்னே காதில் விழுவல. நான் பக்கத்தில் உள்ள செக்ரட்டரிகிட்ட கேட்டேன், என்னப்பா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு. இவன் பார்த்துட்டு இது மாதிரி கடவுளே அஜித்தேன்னு சொல்கிறாங்க. எனக்கு அப்படியே என்ன பண்ணல, அது ஒரு இது இப்போ ட்ரெண்டாகிருக்கு, வைரல் ஆகிட்டு இருக்கு, கடவுளே அஜித்தேன்னு அது வந்து சோசியல் மீடியாவில் அப்படியான்னு சொல்லிட்டு நான் பேசாமல் இருந்தேன். அதுக்குள்ளார எங்கள் விசாலாட்சி அம்மா, நீங்கள் அண்ணன் பேசுவார், நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருக்கணும்னு சொன்னாங்க. அவங்க அமைதியாகிட்டாங்க. அதை ஒவ்வொரு தொலைக்காட்சியும் ஒவ்வொரு மாதிரி போட்டாங்க. ஒரு தொலைக்காட்சியில் அதிர்ச்சின்னு போட்டாங்க. அதிர்ச்சியில் ஆகலை எனக்கு. என்ன சொ இதில் என்ன இருக்குது? கடவுளே அஜித் நானும் அஜித்தோடைய ஃபேன் தான். அஜித் எனக்கு பிடிக்கும். அஜித் நான் பல முறை எங்கள் இதில் சோசியல் மீடியாவில் எடுத்து நான் நான் நிறைய பேருக்கு குழந்தைகளுக்கு பேர் வைக்கிறப்ப அஜித் குமார்னு பேர் வச்சுருக்கேன்.
இல்ல அப்புறம் விஜய் கோச்சுக்கிற போறாரு.
இல்லை, ஒரு நடிகராக எனக்கு அஜித் ரொம்ப பிடிக்கும்னு நான் பல பேட்டிகள்லையும் சொல்லியிருக்கேன். விஜய் எனக்கு பிடிக்கும், அதெல்லாம் பிடிக்காதுன்னு இல்லை. அஜித் இப்போ உள்ள எப்படி சிவாஜி எம்ஜிஆர்னு சொல்கிறோமோ, ரஜினி கமலை பிடிக்குமோ, அது மாதிரி அஜித், விஜய், விக்ரம், சூர்யா எல்லாரும் படங்களும் நல்ல படங்களாக பார்க்க போகிறோம். இப்போ கூட தங்கலான் படம் நான் அன்றைக்கி ஓடிடியில் பார்த்தேன், ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அது மாதிரி
கங்குவா பாத்தீங்களா சார்? கங்குவா பாத்தீங்களா சார்?
கங்கவான்னு பார்க்கல.
இப்ப இருக்கிற அரசியல் சூழ்நிலைகள்ல முதல்ல வந்து
எதுக்கு சொல்ல வரேன்னா, அது மாதிரி என்னுடைய என்னுடைய பதிலை நான் சொல்லிட்டேன்.
அவங்க என்ன கேக்குறாங்க சார் சார் இப்ப
நீங்கள் எப்படி வேணாலும் ஊடகத்தில் பத்திரிகையில் அதை போட்டுக்க.
எல்லா படமும் பாக்குறீங்க, விஜய் படத்தை எப்படி பாக்குறீங்கன்னு கேக்குறாரு அவரு.
ஏ விஜய் படம் இப்போ கூட ரீசெண்டாக வந்துச்சு கடைசி.
இல்ல இல்ல அரசியல் படத்தை எப்படி பாக்குறீங்கன்னு கேக்குறாரு.
அரசியல் படம் இல்லை, அவருடைய கட்சி. நான் பலமுறை சொல்லியிருக்கேன்னா, ஒரு கட்சி தொடங்கியிருக்காங்க, அவங்க கொள்கை கோட்பாடுகளை சொல்கிறாங்க, அதை போய் நம்ம கருத்து கூறு சொல்கிறது நாகரிகமாக இருக்காது. இன்னொன்று சொன்னால், எங்களை பற்றி யாராவது விமர்சனம் சொன்னால் நாங்கள் பதில் விமர்சனம் சொல்ல முடியும். நாங்களாம் யாருக்கும் வழிக்கு சண்டைக்கு போக மாட்டோம், வந்த சண்டையை விட மாட்டோம்னு தான் சொன்னேன்.
விஜய் வந்து ஒரு வானவில்லுங்க, அது நிரந்தர சூரியன்லாம் கிடையாது, வரும் போகும் இருக்காரு. அவர் ஒரு பெரிய மூத்த அரசியல் டி வீரமணி சொல்லியிருக்கிறாரு.
யார் சொல்கிறா?
விஜய் என்பவர் ஒரு வானவில். உங்களுடைய அரசியல் பார்வையில அவர் எப்படி சார்? நிறைய கடந்து வந்திருக்கீங்க.
இல்லை, விஜய் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு உச்சபட்ச நடிகராக இருந்துட்டு வந்திருக்காரு. அவருக்கு நிறைய யங்ஸ்டர்ஸ் எல்லாம் அவர் ஃபேன்ஸ் இருக்காங்க. அதனால் இதில் போய் நம்ம போய் இப்படி அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உண்மையை நான் வந்து தப்பிக்கிறது சொல்ல, எனக்கு அதை ஒன்றும் அது தேர்தலில் தான் நான் அதை ஓப்பன் நான் இன்னொன்று நான் மனசில் உள்ளது தான் சொல்லுவேன்.
ஒரு தேர்தலை சந்திச்சு தான் சொல்லணும். Yes sir,
சில இதில் வந்து நான் கேர்ஃபுல்லாக பேசுவேனே தவிர எனக்கு அதை அசஸ் பண்ண முடியலங்க.
கண்டிப்பா.
நீங்கள் தானே என்ன, நான் உண்மையாக தான் சொல்கிறது, நீங்கள் தானே பப்ளிக்கில் உட்காந்துருக்கீங்க. நாங்கள் எங்கள் பார்ட்டி பீப்புளோ ஃப்ரெண்ட்ஸையோ பார்க்குறப்ப அவங்க சொல்கிறது தானே எனக்கு. பட் அது எப்படி வருங்கிறது எனக்கு தெரியல.